அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பதாவது இறை வார்த்தை. இருவர் வயலில் இருப்பர், ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. வயலில் இருக்கும் இருவருமே விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளின் அழைப்பை பெற்றவர்கள். இவ்வாறு விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளின் அழைப்பை பெற்று வயலில் இருக்கும் இருவரில் ஒருவர் மட்டும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக தேர்ந்து கொள்ளப்படுகிறார், மற்றவரோ விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. வயலில் இருக்கும் இருவரில் ஏன் ஒருவர் மட்டும் தேர்ந்து கொள்ளப்படுகிறார், மற்றவர் தேர்ந்து கொள்ளப்படவில்லை என்பதற்கு புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று இறை வார்த்தைகள் தெளிவான பதிலை கொடுக்கின்றன. வானத்தின் மேகங்களின் மீது ஆண்டவர் இயேசு வல்லமையோடும் மாட்சியோடும் வரும்போது இந்த உலகிலே கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்த மக்களை தேர்ந்து கொள்ளும்படியாக தம் வான தூதர்களை எக்காளத்துடன் அனுப்புவதாகவும், ஆண்டவர் இயேசுவால் அனுப்பப்பட்ட வான தூதர்கள் உலகின் நான்கு திசையிலும் சென்று கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்த மக்களை தேர்ந்தெடுக்கும் போது வயலில் இருந்த இருவரில் ஒருவர் மட்டும் கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்ததால் வான தூதர்கள் அவரை மட்டும் தேர்ந்து கொள்கிறார்கள், மற்றவரோ கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழாததால் அவரை விட்டு விடுகிறார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. வயலில் இருக்கும் இருவரில் ஒருவர் மட்டும் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக தேர்ந்து கொள்ளப்படுகிறார் என்று சொன்னால், விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளின் அழைப்பை பெற்ற பல கோடி மக்களில் சில கோடி மக்கள் மட்டும்தான் அந்த விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்வார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. மேலும் ஆண்டவர் இயேசு சொன்ன இந்த வார்த்தைகள் நிச்சயம் நிறைவேறும், இது ஒழிந்து போகாது என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் இறை வார்த்தை நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளின் அழைப்பை பெற்ற நம் குடும்பத்தார் அனைவரும் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நிலைத்து நிற்கும் போதுதான் ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது நாமும் நம் குடும்பத்தாரும் விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கி கொள்ளும்படியாக வான தூதர்களால் தேர்ந்து கொள்ளப்படுவோம். மாறாக நம் குடும்பத்தில் சிலர் மட்டும் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து தாங்கள் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நிலைத்து நிற்பார்கள் என்று சொன்னால், ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது நம் குடும்பத்தில் கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்த சிலர் மட்டும்தான் விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளும்படியாக வான தூதர்களால் தேர்ந்து கொள்ளப்படுவார்கள். மற்றவர்களோ விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக வான தூதர்களால் தேர்ந்து கொள்ளப்படாமல் விட்டுவிடப்படுவார்கள் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். நாமும் நம் குடும்பத்தார் அனைவரும் விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளின் அழைப்பை பெற்ற மக்கள். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் நாமும் நம் குடும்பத்தார் அனைவரும் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நாம் நிலைத்து நின்று வாழ்வோம் என்று சொன்னால் பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். மேலும் தம் மகன் இயேசுவின் வருகையின் போது நாம் அனைவருமே அந்த விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கி கொள்ளும்படியாக வான தூதர்களால் தேர்ந்து கொள்ளப்படும்படியும் செய்வார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நிலைத்து நிற்போம். நாம் பெற்றுக்கொண்ட மீட்பில் ரட்சிப்பில் நிலைத்து நிற்போம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளும்படியாக உம்முடைய அழைப்பை பெற்ற நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டேடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளும்படியாக அழைப்பு பெற்ற நாங்களும் எங்கள் குடும்பத்தாரும் வரப்போகிற நாட்களில் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நாங்கள் நிலைத்து நிற்கும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களும் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.